முதலீடுகளை ஈர்ப்பதற்காக தமிழக முதலமைச்சர் mkstalin America சென்றுள்ளார். தற்போது அவர் சிகாகோ நகரில் உள்ளார். சிகாகோவில் உள்ள அஷ்யூரன் நிறுவனத்துடன் இந்தியாவின் முதல் உலகளாவிய திறன் மையத்திற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் தமிழக முதலமைச்சர் mkstalin தலைமையில் கையெழுத்தாகியுள்ளது. பாரிஸ் பாரா ஒலிம்பிக்ஸில் தமிழக வீரர் மாரியப்பன் தங்கவேலு உயரம் தாண்டுதல் போட்டியில் வெண்கலப் பதக்கம் வென்றார். அவருக்கு முதலமைச்சர் mkstalin வாழ்த்து தெரிவித்துள்ளார். தன்னுடைய சாதனைகளால் பலருக்கும் ஊக்கமாக திகழும் நமது தங்க மகனின் வெற்றி பயணம் தொடர வாழ்த்துகிறேன் என தெரிவித்துள்ளார். அருப்புக்கோட்டை டிஎஸ்பி காயத்ரி மீது தாக்குதல் நடத்திய 8 பேர் மீது பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை தடுப்பு சட்டம் உள்ளிட்ட 9 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இச்சம்பவத்தில் 7 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் ஒருவரை போலீசார் தேடி வருகின்றனர். கர்நாடகத்தில் டெங்கு காய்ச்சல் பாதிப்பு அதிகமாக உள்ளது. இதுவரை 25,408 பேருக்கு பாதிப்பு ஏற்பட்டு உள்ளது. இந்த நிலையில் டெங்கு காய்ச்சலை தொற்று நோயாக அறிவித்து உள்ளது. ஜம்மு காஷ்மீரில் முதற்கட்ட வாக்குப்பதிவு வருகிற 18ஆம் தேதி நடைபெற இருக்கும் நிலையில் காங்கிரஸ் தலைவர் rahulgandhi இன்று தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கும் நிலையில் 2 மெகா பொதுக்கூட்டத்தில் பேசுகிறார். ஹரியானாவில் கூட்டணி அமைத்து போட்டியிட ஆம் ஆத்மி காங்கிரஸ் கட்சிகள் இடையே பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. ஆம் ஆத்மி 10 இடங்களை கேட்கும் நிலையில் காங்கிரஸ் 7 இடங்கள்தான் தர முடியும் என கூறியதாக தகவல் வெளியாகியுள்ளது. இரு கட்சித் தலைவர்களும் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நடத்த இருக்கின்றனர். அப்போது உடன்பாடு எட்டப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சத்தீஸ்கரில் பாதுகாப்பு படை நடத்திய என்கவுண்டரில் 9 நக்சலைட்டுகள் சுட்டுக் கொலை செய்யப்பட்டனர். காவிரியில் மேகதாது அணை கட்டுவதால் தமிழகத்திற்குத்தான் அதிக பயன் என கர்நாடக மாநில துணை முதல்வர் TK Sivakumar தெரிவித்துள்ளார். ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் இடையில் போர் நடைபெற்று வரும் நிலையில் உக்ரைனின் 4 முக்கிய மந்திரிகள் ராஜினாமா செய்து உள்ளது கேள்வியை எழுப்பியுள்ளது. கடந்த வாரம் அமைச்சரவையில் மாற்றம் இருக்கும் என அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்திருந்த நிலையில் 4 மந்திரிகள் ராஜினாமா கடிதம் கொடுத்து உள்ளனர். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்கள் 12 பேருக்கு இலங்கை நீதிமன்றம் தலா 1.5 கோடி ரூபாய் அபராதம் விதித்துள்ளது. பாரிஸ் நகரில் நடைபெற்று வரும் பாரா ஒலிம்பிக்ஸில் தமிழக வீரர் மாரியப்பன் உயரம் தாண்டுதல் போட்டியில் வெண்கலப் பதக்கம் வென்றார். இந்தியா நேற்றைய 6வது நாள் ஆட்ட முடிவில் மொத்தம் 20 பதக்கங்கள் வென்றுள்ளது. தொடர்ந்து 3 ஒலிம்பிக்கிலும் பதக்கம் வென்ற மாரியப்பனுக்கு தமிழக முதலமைச்சர் mkstalin வாழ்த்து தெரிவித்துள்ளார். நேற்று மட்டும் இந்தியாவிற்கு 5 பதக்கங்கள் கிடைத்தன.